காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில் பெரியவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவம். இது சம்பவம் மட்டுமல்ல, நமக்கெல்லாம் ஒரு பாடமும் கூட. மடத்தில் பெரியவருக்கு உற்ற துணையாக நிறைய பேர் பணியாற்றுகிறார்கள். பூஜை பணி, பூக்கட்டும் பணி, சமையல் பணி, அடுத்து மடத்தை சுத்தமாக பேணுகின்ற பணி, பத்து பாத்திரம் தேய்க்கின்ற பணி, அடுத்து வேதம் சொல்லுகிற ஒரு கடப்பாடு, அதற்கு பிறகு மடத்தினுடைய மற்ற ஏனைய அன்றாட கடமைகள். இப்படி மடம் கிட்டத்தட்ட ஒரு அலுவலகம் போல செயல்படக்கூடிய ஒரு ஸ்தாபனம். ஏன்னா மடத்துக்கென்று நிறைய அன்பர்கள் நிறைய நிதி கொடுத்திருக்கிறார்கள். சிலர் சொத்துக்களையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். மடத்தின் மேல் நம்பிக்கை வைத்து இந்த மடம் நல்ல காரியங்களை செய்கிறது, நம்முடைய பணம் அந்த நல்ல காரியங்களுக்கு பயன்படட்டும் என்று சாகும் தருவாயில் இருப்பவர்கள், பிள்ளைகள் இல்லாதவர்கள் மடத்திற்கென்று நிறைய எழுதி வைத்து விட்டும் போயிருக்கிறார்கள். மடமும் அதுபோல் வருகின்ற தர்ம பணம் இருக்கிறது அல்லவா, இது வந்து தர்மத்தால் வந்தது. அதை வைத்து கொண்டுதான் தன்னுடைய அன்றாட செயல்பாடுகளை செய்கிறது. அந்த மாதிரி அந்த அன்றாட செயல்பாடுகளை செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக செட்டும் சீருமாக அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி அங்கு இருப்பவர்களெல்லாம் பணியாற்றுகிறார்கள். இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தா ஒரு சம்பளம்னு இருக்கும். ஆனால் சம்பளத்துக்கு பின்னாடி கிராஜுவிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் சில அலவன்சஸ் அப்படின்னெல்லாம் சிலது இருக்கும். அதுக்கப்புறம் அடிப்படை சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இப்படி எல்லாத்தையும் கூட்டினா அதுதான் ஒட்டுமொத்தமாக அவர் வாங்குகிற சம்பளம்.
இப்படி பல வகைகளில் சம்பளம் கொடுக்கறது அப்படிங்கிறது நிறுவனங்களுடைய நடைமுறை, நமக்கெல்லாம் அது தெரியும். ஆனால் மடத்தில் அந்த மாதிரி நடைமுறைகள் கிடையாது. எல்லாருக்கும் ரொம்ப சொல்ப சம்பளம். ஏன்னா மடம் தொழில் செய்கிற இடமல்ல, லாபம் சம்பாதிக்கிற ஒரு இடமல்ல, அது சமூக கடமையாற்றுகின்ற ஒரு இடம். அதனால அங்கே வேலை பார்க்கிறவர்களும் தொண்டர்கள், தொண்டு செய்கிற எண்ணம் இருப்பவர்கள் மட்டும்தான் மடத்தில் பணியாற்ற முடியும். வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், உல்லாசமாக இருக்கணும், பங்களாவில் வாழணும், கார்லாம் வச்சுன்னு இருக்கணும், பசங்களை எல்லாம் வெளிநாட்டில் படிக்க வைக்கணும், இந்த மாதிரி லௌகீகமான விருப்பங்கள் கொண்டவர்களுக்கு மடம் தோது கிடையாது. நான் என் வாழ்க்கையில் மடத்தில் கைங்கரியம்னு பேர், கைங்கரியம் செய்து நான் கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்க விரும்புகிறேன். எவ்வளவோ பாவங்கள் நம்ம கணக்கில் இருக்குது. நாம் செய்கிற இந்த நல்ல செயல்களாலே அந்த பாவங்கள் நீங்கட்டும். நாம் செய்கிற புண்ணியங்கள் நம் சந்ததிகள், நம் பிள்ளைகளை காப்பாற்றட்டும் அப்படின்னு சொல்லி மனமுவந்து மடத்துக்கு வந்து சேவை செய்கின்றவர்கள் பலர். பல பெரிய ஆடிட்டர்கள், டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், இவர்களெல்லாம் தங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் பொழுதும் மடத்துக்கு வந்து நாங்கள் ஏதாவது செய்யணுமா சொல்லுங்கோ, செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறதும் உண்டு. காஞ்சி மடத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த பாரத தேசத்தில் ஆன்மீக அமைப்புகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இப்படி ஒரு நடைமுறை உண்டு. அந்த வகையில் நான் ஏன் இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன்னா, பஞ்சாபகேசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் துளி கூட லாபம் கருதி வேலை செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கை பணிக்கு நடுவில், அதாவது பார்த்துட்டு இருந்த வேலையை கூட விட்டுட்டு மடத்துக்கு வந்து மடத்து பணியை தன்னுடைய ஒரு மிகப்பெரிய பணியாக அவர் செய்கிறார். பெரியவர் என்ன சொன்னாலும் கேட்பார். மடத்தை அப்படியே தலையில் தாங்கினார்னு சொல்லலாம். 1952 நான் சொல்றது, அது வரையில் பெரியவர் கூட இருந்து கைங்கரியம் செய்தவர். அவருக்கு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைக்கு ஒரு தாபம். அப்பா இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற அரசாங்க வேலையை விட்டு விட்டு இப்படி மடத்துக்கு வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு.
வாழ்க்கையில் பின்னாடி முதுமையில் என்ன செய்யறது? அரசாங்க வேலையில் இருந்து ரிட்டையர் ஆனால் பென்ஷனாவது வரும். மடம் என்ன பென்ஷன் கொடுக்குமா? அது மாதம் ஆனால் சம்பளமே கொடுக்கறதில்ல. ஏதோ சொல்ப செலவுக்கு அங்கு பணியாற்றுகின்றவர்களுக்கு 50, 60, 100 என்று சம்பளம். நான் சொல்கிறது போன நூற்றாண்டில் 1950களில். மடமே சாப்பாடு போட்டுடும், மடத்திலேயே இருப்பா. இந்த துணிமணி, சோப்பு, சீயக்காய், எண்ணெய் இதெல்லாம் வாங்கிறதுக்கு கொஞ்சம் வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு மட்டும் சொல்பமாக ஒரு சம்பளம் தருவா, அவ்வளோதான். ஆடம்பரமாக செலவு செய்து கொண்டெல்லாம் வாழ முடியாது, சிக்கனமாக வச்சுக்கலாம். அந்த பணத்தில் ஊருக்கு அந்த பணத்தை மணி ஆர்டர் பண்ணி அதில் பிள்ளைகளை படிக்க வைத்தவர்களெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒருவராக பஞ்சாபகேசன் அவருடைய பிள்ளைக்கு இப்படி ஒரு தாபம். அப்பா வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறார், பிற்காலம் என்ன ஆகும், ரொம்ப அப்பா இருந்த வேலையை விட்டுட்டு இதை செய்யணுமா அப்படின்லாம் ஒரு தாபம் அவருக்கு, அந்த பிள்ளைக்கு. அதை அப்பாட்ட கேட்கவே செய்கிறான். என்னப்பா நீ ஏன்பா இப்படியெல்லாம் நடந்துக்கிற, வேலையை விட்டுட்டா செய்வே, உன்னை நம்பிதான் மடம் இருக்கா அப்படின்லாம் சொல்லி பார்க்குறான். ஆனால் அவர் வந்து அதெல்லாம் இல்லைடா, உண்மையிலேயே கூட வரப்போகிறது வந்து இந்த மாதிரியாக நாம் செய்கிற பணி தான், எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஒரு உயர்ந்த நோக்கோடு அவர் பணத்தாசை இல்லாமல் செயல்படுகிறார். ஒரு முறை அவருடைய பிள்ளை மடத்திற்கே வருகிறார். வந்த நிலையில் பெரியவர்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அரை மனதாக அப்பா சொல்கிறாரேங்கிறதுக்காக பெரியவர்கிட்ட வந்து பிரசாதத்தை வாங்கிக்கிறார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடந்த எந்த விவாதமும் பெரியவருக்கு சொல்லப்படலை, பெரியவருக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெரியவர் சர்வஜன், அவருக்கு தூரதிருஷ்டி உண்டு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பிரசாதத்தை கொடுக்கும்போது அந்த பிள்ளைகிட்ட எப்படி பார்க்க அப்படின்னு கேட்குறார். நான் சம்பிரதாயமாக ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு அவரும் சொல்கிறார். சொல்லும்போது மெல்ல பேச்சை தொடர்றார். உனக்கு உங்கள் அப்பாவை பார்க்கும்போது ஒரு முட்டாள்தனம் தெரியறது இல்லை, அவர் கவர்மெண்ட் ஜாபில் இருந்திருந்தால் அவருக்கு பென்ஷன் வந்திருக்கும், அவர் பிழைக்க தெரியாமல் அதையெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே மடத்து காரியம் பண்ணின்னு இருக்கார், ஆமாம் தானே அப்படின்னு கேட்கவும் தூக்கி வாரி போடுறது. தன் மனதில் இருப்பதை இவர் எப்படி கண்டுபிடித்து சொன்னார் அப்படின்னு ஒன்று, ஒருவேளை அப்பா சொல்லியிருப்பாளோ அப்படின்னு ரெண்டு, அவருக்கும் தூக்கி வாரி போடுகிறது. இதையெல்லாம் அவர் வந்து பிள்ளை அவர்கிட்ட பேசுகிறவரே கிடையாது. ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். பிறகு பெரியவர் சொல்கிறார், இது மடம்பா, அரசாங்கம் இல்லை. இங்கே வந்து அன்றாடமே சில சமயம் பெரும்பாடு. அதனால் நீ நினைக்கிற மாதிரி பென்ஷன் அது இது இதெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் பணம் கொடுக்கலைனாலும் குணம் கொடுக்க முடியும். நல்ல குணம் இருக்கு இல்லையா, பிறருக்கு உதவி செய்யணும், கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்ய முடியும். உன் அப்பன் தன் வாழ்நாளில் இங்கே செய்த ஒரு சிறு செயல் கூட வீண் போகாது. இப்படியெல்லாம் நான் சொன்னால் உனக்கு இப்போ புரியாது, பின்னாளில் நீ தெரிந்து கொள்வாய். அதே சமயம் எனக்கு என் மனசுக்கு என்ன தோன்றதுன்னா, இவன் ரொம்ப மடத்துக்கு பண்ணிட்டான், துளி கூட எதிர்பார்ப்பில்லாமல் உழைத்திருக்கிறான். அதனால் மாதம் 25 கலம் நெல் இனி உங்கள் வீட்டிற்கு வரும் இந்த மடத்தின் சார்பாக. ஒருத்தர் வந்து தன்னுடைய வயலில் விளைந்ததை இங்கே தானமாக கொடுக்குறார். அவர் தானமாக கொடுக்கறத தான் நான் இப்படி திருப்பி விடுறேன். அதனால் நீ கவலைப்படாத. இப்போ உன் விருப்பமும் ஈடேறிடுத்து, இவன் விருப்பமும் ஈடேறிடுத்து, எனக்கும் என்னை அண்டி இருக்கிறவனுக்கு ஏதோ செய்ய முடிஞ்சதேன்னு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறார். நான் இப்பொழுது சொன்ன அவ்வளவையும் நினைத்து பாருங்கள். பெரியவர் வந்து எப்படி வாழ்ந்திருக்கிறார், எப்படி எல்லோரையும் நடத்தி இருக்கிறார், நமக்கு இதன் மூலமாக எத்தனை பெரிய உண்மைகளை உணர்த்துகிறார் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கும் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.